வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் மூவேந்தருடைய வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக சோழருடைய வரலாற்றில் பாகம் 2 பார்க்க போகிறோம். ஏற்கனவே பாகம் 1 பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போன்ற பெரும் அரசர்கள் சோழ பேரரசை ஒரு மிகச்சிறந்த ஆளுமை மிக்க அரசாக மாற்றிய அந்த அரசருடைய வரலாறுலாம் பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக இன்னும் சில அரசர்கள், புகழ்மிக்க அரசர்கள் சோழ ஆட்சியில் இருந்திருக்காங்க. அவங்கள பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்க்க போகிற முதல் மன்னன் ராசாதிராசன். இவன் கிபி 1018 1084 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்கான். இவனுடைய காலகட்டத்தில் மேலை சாளுக்கிய மன்னர் என்று சொல்லப்படக்கூடிய சோமசுந்தரனுக்கும் இவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நதிக்கரையில் நடக்குது. அந்த போரில் யானை மேலே இருந்தபடியே ராசாதிராசன் கொல்லப்படுறான். அதனால் இவனுக்கு யானை மேல் துஞ்சிய தேவர் அப்படின்ற ஒரு பட்ட பேரும் உண்டு. இந்த சமயத்தில் சோழருடைய படை வந்து பின்வாங்குது, தோல்வியை நோக்கி போகிற மாதிரி தெரியுது. ஆனால் அங்கே நேரத்தில் அந்த ஆபத் பாண்டவன் போல ராசேந்திர சோழ தேவன் வந்து முன்னாடி நின்று அந்த போரை நடத்துகிறான். சாளுக்கிய மன்னர்களை போரில் தோற்கடிக்கிறான். இதனுடைய விளைவாக அவனுடைய அந்த சாளுக்கிய மன்னருடைய பன்றிக் கொடியும் அவன் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாருமே கைப்பற்றுகிறான். போர்க்களத்திலே பார்த்தீங்கன்னா ராசேந்திர தேவன் என்கிற அந்த சோழன் ஒரு பேரரசனாக முடிசூடுகிறான். ஏன்னா அந்த போரில் வெற்றி பெற்று அந்த நாட்டை காப்பாத்துனதுனால அவனுக்கு அந்த உரிமை கிடைக்குது. அதற்கு பிறகு அவன் அரசனாகிறான். அதற்கு பிறகு அவன் வந்து 54 வரைக்கும் ஆட்சி பண்ணுறான். அவனுக்கு பிறகு யார் ஆட்சி அமைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய தம்பி அதாவது கிபி 1070 வரைக்கும் சோழ அரசனாக இருக்கான். அந்த சோழ அரசன் பேரு வீர ராசேந்திரன். அந்த வீர ராசேந்திரன் அப்படின்ற மன்னன் கிபி 1054 1069 வரைக்கும் ஆட்சி பண்றான். இவன் தன்னுடைய தந்தையினுடைய ஆட்சி காலத்துல மிகச்சிறந்த கல்வி அறிவை பெறுகிறான். அதாவது அரசியல் அறிவுன்னு சொல்லுவாங்களே, எப்படி ஆட்சி நடத்தணும், எப்படி வந்து போருக்கு போகணும், எப்படி சண்டை போடணும், எப்படி இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களை சமாளிக்கணும், இதெல்லாமே வந்து அவங்களுடைய அப்பா கிட்ட இருந்து கற்றுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவருடைய தமையனார்கிட்ட இருந்தும் நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கிறான். இந்த வீர ராசேந்திரன் அவனுடைய வாழ்ந்த காலத்துல ஒரு மிகச்சிறந்த மன்னனாக இருக்கிறான். அதனால அவனுடைய பேர்லேயே ஒரு இலக்கண நூலை அந்த காலத்துல புத்தமித்திரர் எழுதுகிறார். அதனுடைய பேர் வீர சோழியம். இவனுடைய காலத்துக்கு பிறகு முதலாம் குலோத்துங்கன் ஆட்சிக்கு வரான். கிபி 1070 கிபி 1122 வரைக்கும் இவனுடைய ஆட்சி காலம் இருக்கு. ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து ஒரு நல்ல புத்திசாலித்தனமான ஒரு மகனாக அரசகுமாரனாக அவன் இருக்கான். கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து பிறந்து வளர்றான். என்னென்ன கலைகள்லாம் கற்றுக்கணுமோ எல்லா விதமான கலைகளும் கற்று தேர்ந்த ஒருத்தனாக இந்த முதலாம் குலோத்துங்க சோழன் இருக்கான். கீழை சாளுக்கிய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்களோடு சேர்ந்து, ஏன்னா அந்த பகுதி ஏற்கனவே கைப்பற்றிய பகுதியிலேயே அந்த இடத்துல போயிட்டு வளர்ந்த பிறகு இளவரசனாக அங்கே கொஞ்ச நாள் அரசியல் நிகழ்வுகள்லாம் பார்க்குறான். இவனுடைய ஆட்சி காலத்தில் கிபி 1079 ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. சோழர்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் போர் நடக்குது. இந்த போரில் பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்தன் என்கிற மன்னன் குலோத்துங்கனோடு போர் செய்கிறான். விக்ரமாதித்தனுடைய தமையனான இரண்டாம் சோமசுந்தரன் குலோத்துங்கன் கூட சேர்ந்துக்கிறான். அதுக்கு பிறகு பாண்டியன், கதம்ப மன்னன், யாதவ மன்னன், ஓங்கல மன்னன் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, விக்ரமாதித்தனோட சேர்ந்துக்கிறாங்க. போர் பயங்கரமான போரா நடக்குது. ஏன்னா சோழ பேரரசு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்தன் அவனோட நிறைய பேர் வந்து சேர்ந்துக்கிறாங்க. அப்போ அது பெரும் போரா மாறுது. அதற்கு பிறகு மைசூர் நாட்டுடைய பெரும்பகுதியை குலோத்துங்கன் கைப்பற்றான். கிபி 1076 பார்த்தீங்கன்னா விசயபாகு என்கிற அந்த ஈழ மன்னன் சோழர் ஆட்சியிலிருந்த வட இலங்கையை கைப்பற்றான். அனுராதபுரத்தில் இலங்கை முழுக்கும் அரசனாக தன்னை முடிசூடிக் கொள்கிறான். அப்போ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போரை ஒரு சரியாக அணுகி வெற்றியை தேடி தந்த ஒரு மன்னனாக முதலாம் குலோத்துங்க மன்னன் இருந்திருக்கான். அதே மாதிரி பாண்டிய மன்னர்களோடு சண்டையிட்டு அந்த பாண்டிய நாட்டையும் கைப்பற்றக்கூடிய ஆற்றல் மிக்க மன்னனாக இருந்திருக்கான். அந்த பாண்டிய மன்னர்களுக்கு துணை செய்த சேர மன்னர்களையும் ஓட ஓட விரட்டி அவங்கள வந்து கிளியூர் மலையமான்கள், நுளம்பர், பொத்தம்பியர் இந்த மாதிரி பல சிற்றரசர்களையும் விரட்டி அவங்கள தன்னுடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வந்து ஒரு பெரிய ஆட்சியை நிறுவிய பெருமை இந்த முதலாம் குலோத்துங்கனுக்கு உண்டு. இந்த முதலாம் குலோத்துங்கனுக்கு நிறைய உதவிகளை செய்தவன் யாருன்னா கருணாகர தொண்டைமான், அப்புறம் காளிங்கராயன், ரெண்டு பேருமே படை தலைவர்களாக இருந்தவங்க. இந்த கருணாகர தொண்டைமான் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தவன் அப்படின்னா, முதலாம் குலோத்துங்கனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்த மன்னன். இதை பற்றி தான் வந்து பின்னால் கலிங்கத்து பரணி என்கிற இலக்கியமெல்லாம் எழுதப்படுது. இந்த முதலாம் குலோத்துங்கன் ஒரு சிறந்த சிவபக்தன். இவனுக்கு வந்து அபயன், திருநீற்று சோழன் இந்த மாதிரி பெயர்கள்லாம் உண்டு. சுங்கத்தை தவிர்த்தவன் அப்படின்ற அடிப்படையில் சுங்கம் தவிர்த்த சோழன் என்கிற அந்த பட்டப்பெயர் பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்கனுக்கு வருது. இவனது அவைப்புலவராக இருந்தவர் தான் செயங்கொண்டர். அவர் தான் வந்து கலிங்க வெற்றியை பாராட்டி கலிங்கத்து பரணியை எழுதுறார். இந்த கலிங்கத்து பரணியில மிக மிக முக்கியமான பங்காற்றியவன் யாருன்னா கருணாகர தொண்டைமான். அவன் தான் முன்னாடி நின்று போர் செய்து அந்த வெற்றியை தேடி தருகிறான். அடுத்ததாக ஆட்சிக்கு வருபவன் விக்ரம சோழன். கிபி 1122 1135 வரைக்கும் இவனுடைய ஆட்சி இருக்கு. இவன் இளவரசனாக இருந்த காலகட்டத்திலே கலிங்க போர்ல கலந்துக்கிறான். ஒரு பேரரசனாக வந்த பிறகு இவனுக்கு பெரிய போர்கள்லாம் எதுவும் கிடைக்கல. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள்லாம் நிறைய போர்க்களங்களை சந்திச்சவங்க.
நிறைய இழப்புகளை பார்த்துருக்காங்க, நிறைய வெற்றிகளையும் பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த விக்ரம சோழனுக்கு அப்படிப்பட்ட நிறைய போர்கள்லாம் வந்து கிடைக்கல. இவன் என்ன பண்ணுறான்னா, சிதம்பரம் கோயிலில் நிறைய திருப்பணிகளை செய்கிறான். இவனுடைய ஆசிரியராக இந்த ஒட்டக்கூத்தர் நிறைய இவருக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு விக்ரம சோழன் உலா என்கிற ஒரு சிற்றிலக்கிய நூலையும் அந்த அரசன் மேலே பாடுறாரு. சிறந்த சிவபக்தனாக அவங்க அப்பா மாதிரியே இவனை வந்து இருந்து நிறைய திருப்பணிகளை செய்கிறான். முக்கியமாக தில்லையில் நடராஜருக்கு நிறைய திருப்பணிகளை செய்யக்கூடிய அந்த பெருமை விக்ரம சோழனுக்கு உண்டு. சோழன் பராந்தகன் காலம், அந்த காலத்திலிருந்து தில்லை அப்படின்றது தில்லை சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய அந்த நடராஜர் கோயில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கோயிலாக இருந்திருக்கு. சோழ மன்னர்கள் எல்லாருமே அந்த கோயிலை தங்களுடைய உயிர் மாதிரி பாதுகாத்து வந்திருக்காங்க. அப்படி அந்த வரிசையில் விக்ரம சோழனும் அந்த கோயிலை மிகச்சிறப்பாக ஒரு திருப்பணிகள் செய்து நல்ல நிலையிலே வந்து வச்சிருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக இரண்டாம் குலோத்துங்கன் ஆட்சிக்கு வரான். கிபி 1136லேருந்து 1150 வரைக்கும் அவனுடைய ஆட்சி காலம் இருக்கு. சோழ பேரரசர் விக்ரம சோழன் கிபி 1136ஆம் ஆண்டு இறந்து போறாரு. அவருக்கு பிறகு அவருடைய மகனான இரண்டாம் குலோத்துங்க சோழன் ராஜகேசரி என்கிற பட்டப்பெயரோடு இந்த ஆட்சியை பொறுப்பேற்றுக்கிறான். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ராஜகேசரி, பரகேசரி இந்த மாதிரி பட்டம்லாம் இவங்களுடைய ஆட்சியில் இருந்திருக்குன்ட்டு. இவனுடைய காலத்திலும் போர்கள் எதுவும் இல்லை. இவனும் சிறந்த சிவபக்தனாக இருந்திருக்கான். இவனுடைய காலகட்டத்தில் தில்லையில் நிறைய நற்செயல்கள்லாம் செய்திருக்கான் அப்படின்றத பார்க்குறோம். என்னெல்லாம் செய்திருக்கான் அப்படின்னா, சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு 4 பக்கத்திலும் இருக்கக்கூடிய வீதிகளை சப்பினிட்டு அகலப்படுத்தியிருக்கான். அதே மாதிரி நிறைய மண்டபங்களை கட்டியிருக்கான். நடராஜர் கோயில் வளாகத்திலே சிவகாமி அம்மனுக்கு தனியாக கோயில் கட்டியிருக்கான். அதே மாதிரி சிவகாமி அம்மனுக்குன்னு தனியாக தேரை உருவாக்கி கொடுத்துருக்கான். தங்கத்தால் ஆன கற்பக தருவை அமைச்சு கொடுத்துருக்கான். அதே மாதிரி நடராஜர் குளத்தில் சிவகங்கை குளம் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்ட ஒரு குளத்தை வந்து வெட்டி கொடுக்குறான். இந்த நடராஜர் கோயிலில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்துக்கு விமானத்திற்கு பொன்முலாம் பூசிய பெருமை எல்லாமே இரண்டாம் குலோத்துங்க சோழனையே சாரும். அடுத்ததாக இரண்டாம் ராசராசன் ஆட்சிக்கு வரான். கிபி 1146ல இருந்து 1179 வரைக்கும். இவனுடைய காலத்திலும் போர் இல்லை, தொடர்ச்சியாக போர் இல்லாமல் இவங்க வந்து மகிழ்ச்சியாக ஆட்சி ஆண்டுட்டு வராங்க. இவனுடைய பேரிலும் ஒட்டக்கூத்தர் ராசராச சோழன் உலா என்கிற நூலை பாடுறாரு. இவர் கும்பகோணத்தை அடுத்திருக்கக்கூடிய தாராசுரம் அப்படின்ற இடத்துல மிகச்சிறந்த வேலைப்பாடுடைய ராசராசேஸ்வரம் என்கிற அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் ஒன்றை கட்டுறார், இவருடைய அந்த பெயரை நிலைக்கச் செய்வதற்கு. அடுத்ததாக தான் இந்த சோழ பேரரசுல நிறைய போர்களை எதிர்கொண்ட ஒரு மன்னன் வரான். அவன் தான் மூன்றாம் குலோத்துங்க சோழன். கிபி 1178ல இருந்து 1211 வரைக்கும் இவனுடைய ஆட்சி காலம் இருக்கு. சோழ வளநாட்டுடைய மிகப்பெரிய ஒரு ஆட்சியை செலுத்திய மன்னனாக இவனை பார்க்குறோம். இவனுடைய காலகட்டத்தில் பாண்டிய நாட்டோட சண்டை போட்டு மதுரையை கைப்பற்றான். அந்த காலத்தில் பார்த்தோன்னா குலசேகர பாண்டியனுக்கு மகனான விக்ரம பாண்டியன் இந்த மூன்றாம் குலோத்துங்கன்கிட்ட அடைக்கலமாக புகுந்துடுறான். அப்படி எல்லாருமே வந்து இவங்ககிட்ட வந்து பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மன்னனாக இருந்திருக்கான். அதே மாதிரி வேணாட்டில் போர் நடந்து அந்த போரில் வந்து இவன் ஜெயிக்கிறான். அதே மாதிரி ஈழத்தோடு போரிட்டு, ஏழு நாட்டோடு போரிட்டும் அங்கேயும் அந்த போர்க்களத்தில் ஜெயிக்கிறான். கரூரில் சண்டை போட்டு சேர மன்னர்களை வீழ்த்தி அந்த நாட்டையும் பிடிக்கிறான். அதே மாதிரி பாண்டிய நாட்டோடு சண்டையிட்டு அந்த பாண்டிய நாட்டின் பல பகுதிகளை இவன் கைப்பற்றுகிறான். இப்படி பல வெற்றிகளை கண்ட ஒரு மன்னனாக இந்த மூன்றாம் குலோத்துங்க மன்னனை பார்க்குறோம். சரி, இப்படிப்பட்ட சோழ நாடு எப்படி வீழ்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன காரணங்கள் தான் சொல்கிறாங்க. ஆனாலும் அது வந்து ரொம்ப முக்கியமான காரணங்களாக அமைஞ்சு போகுது. என்னென்னா, முதல்ல இருந்த அரசர்களுக்கான அந்த திறமை வந்து பின்னாடி இருந்தவங்ககிட்ட இல்லை. அதனால் நிறைய பகுதிகளை வந்து அவங்க அவ்வளோ திறம்பட செயலாற்றலை அப்படின்றாங்க, வலுப்படுத்தி வைக்கல அப்படின்றாங்க. மூன்றாம் குலோத்துங்கன் தவிர்த்து மீதி முன்னாடி இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா பெரிய போர்களை சந்திக்காதவர்கள். அப்போ போர்களை சந்திக்கலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த வீரம் அப்படின்றது எந்த அளவுக்கு இருந்திருக்கும், எப்படி வந்து அவங்க நாட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்துருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பாண்டியர்கள் தொடர்ந்து திரும்ப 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 படையெடுத்து வந்து கொண்டே இருந்தாங்க. அதனால் நிறைய வீரர்களை சோழர்கள் இழக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. அதனாலும் சோழ பேரரசு வீழ்ச்சி அடையுது. ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, சோழ பேரரசுல ஒரு பெரும் பஞ்சம் ஒரு காலகட்டத்தில் உருவாகுது. இது கல்வெட்டுகள் மூலமாக நம்ம பார்க்குறோம். அந்த பஞ்சத்தில் நிறைய பேர் வந்து செத்து போகிறாங்க. அதனால் மூன்றாம் ராசேந்திர சோழன் அப்படின்றவர் தான் சோழ பேரரசுடைய கடைசி அரசனாக இருக்கான். அவனுக்கு பின்னாடி பெருசாக வந்து சோழ பேரரசு வளர்ந்து வரலை. அதே மாதிரி குறுநில மன்னர்களை நிறைய வாழ வச்சு வளர வச்சுருக்காங்க. அந்த குறுநில மன்னர்களை வாழ வைத்து வளர வைத்தது தான் சோழ பேரரசுடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு தான் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அடித்து அவங்களுடைய பகுதிகளையும் கைப்பற்றி ஆட்சி செய்யக்கூடிய மன்னனாக இல்லாமல், சரி வாழ்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசர்கள்லாம் வரி கட்டினா போதும் நீ வாழ்ந்துட்டு போன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருக்கான். இந்த சிற்றரசர்கள்லாம் ஒரு காலகட்டத்தில் ஒன்றா சேர்ந்து தான் சோழ பேரரசை முற்றிலுமாக அகற்றுவதற்கு பெரிய வேலையெல்லாம் பார்த்து அந்த சோழ பேரரசை வீழ்ச்சியை நோக்கி கொண்டு போயிருக்காங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இன்றைக்கி நாம் பார்த்த சோழ மன்னர்கள் அவங்கள பற்றின தகவல்கள், அவங்களுடைய வளர்ச்சி வீழ்ச்சி எல்லாமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இது போன்ற இன்னும் நிறைய காணொலிகள் நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள்.